செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் பதிமூன்று. அக்கா, என்ன பேசுற நீ என்று கத்தினாள் கீர்த்தனா. குரலை உயர்த்தி நீ பண்ண தப்ப மறைச்சிடலான்னு பாத்தியா? அதெல்லாம் என்கிட்ட நடக்காது என்று நக்கலாக சொன்னாள் மீனா. தப்ப மறைச்சேனா? அப்படி என்ன தப்ப கண்டுட்ட நீ? ஏதாவது லூஸ் போல உளறாத. ஆமாண்டி, நான் உண்மைய சொன்னா உனக்கு உளறதாதான் இருக்கும். இருவரும் மாறி மாறி கத்திக் கொண்டிருக்க, ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா என்று இடையில் புகுந்து அதட்டினார் வனிதா. அம்மா, என் வாயை அடைக்காம அவளை நல்லா விசாரிங்க. இந்த ஊருக்கு மிலிட்டரி வந்ததுல இருந்து இவ அந்த ஆள் கூட பேசிட்டு தான் இருக்கா. அந்த ஆளுக்கும் நமக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிருச்சுல்ல. அப்புறமா எதுக்கு இவ அந்த ஆள் கிட்ட பேசணும்? எனக்கு அப்பவே டவுட், இவங்களுக்குள்ள என்னவோ இருக்குன்னு. இப்ப அவ வாயாலேயே கன்ஃபார்ம் பண்ணிட்டா பாருங்க. அப்பா லீவ் போட முடியாதுன்னு தெரிஞ்சும் அதே நாள்ல சென்னைக்கு போயே தீருவேன்னு ஒத்த கால நின்னு கிளம்புனா. என்னை விட்டு நீங்களும் அவளுக்கு துணைக்கு போக முடியாதுன்னு தெரியும். நானும் அவளை போக வேண்டாம்னு அவ்ளோ சொன்னேன். ஆனா எதையுமே பொருட்படுத்தாம எதுக்கு இவ்ளோ அவசரமா இவ சென்னைக்கு போகணும்? அப்படி என்ன அந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ணியே ஆகணும்னு அவசியம் அவளுக்கு? வேற இன்டர்வியூவே வராதா என்ன? எல்லாம் பிளானுமா. நான் முன்னாடி போற மாதிரி போறேன், நீ பின்னாடி வாங்குற மாதிரி. அந்த ஆள் அடுத்த பஸ்ல வர வச்சுட்டு இவன் முன்னாடி போய் அங்க இறங்கி அந்த ஆள் கூட சேர்ந்து சென்னையில ஊர் சுத்திருக்கா. இங்க வந்து வேற கதை சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கா என்றாள் மீனா. தமக்கையை அயர்ந்து போய் பார்த்தாள் கீர்த்தனா. அம்மா, அக்காவுக்கு நல்லா கதை சொல்ல வருது. பேசாம இவள சீரியலுக்கு கதை எழுத போ சொல்லுங்க. அதுலயும் வில்லி கேரக்டருக்கு பக்காவா டயலாக் எழுதுவா நக்கலாக உரைத்தாள். நீ சொன்னது தாண்டி கதை, கோபமாக உரைத்தாள் மீனா. நான் நடந்ததை சொல்லிட்டு இருக்கேன், நம்பலனா போ. கீர்த்தனா தலையை சுலுப்பினாள். அம்மா, நான் இப்பவே சொல்லி வைக்கிறேன், இவ போக்கு சரியில்லை. அந்த ஆள் கூட இவ ஏதோ பண்ணிட்டு வந்துட்டு இங்க ஒரு கதை சொல்லி நம்மள எல்லாம் நம்ப வைக்க பாக்குறா. நான் நிச்சயத்தை நிறுத்தினதுக்கே அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை திட்டினவ இவ. இப்ப வர அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆகலன்னு இவளே வாழ்க்கை கொடுக்க முடிவு பண்ணிட்டா போல இருக்கு என்று மீனா சொன்னதும் கீர்த்தனாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. மூத்த மகள் பேச்சை கேட்டு வனிதாவும் இளைய மகளை கேள்வியாக பார்க்க கீர்த்தனாவின் முகம் மாறியது. சில நொடிகள் தமக்கையை வெறித்து பார்த்தவள், நீ சொல்ற ஐடியாவும் நல்லாதான் இருக்கு, ட்ரை பண்ணலாம் போலயே என்று நிதானமாக உரைத்தாள். கீர்த்தனா! வனிதா அதட்ட, பாத்தீங்களாமா, நான் சொன்னப்போ நீங்க நம்மள தானே, அவ வாயிலிருந்து வருது பாருங்க. என் பேச்ச வச்சே மடக்கி அந்த ஆள் விஷயத்தை நேக்க உள்ள கொண்டு வரா பாருங்க என்றாள் மீனா. என்னடி இதெல்லாம்? வனிதா இளைய மகளை கேள்வி கேட்க, ஆமாமா, அக்கா சொல்றதெல்லாம் சரிதான். நான் தான் உங்களை ஏமாத்தி மிலிட்ரி கூட ஊர் சுத்திட்டு வரேன். உங்க ஒரு பொண்ணால நின்னு போன அவர் கல்யாணம் உங்களோட இன்னொரு பொண்ணால நிறைவேறட்டுமே. அவள் தோளை குலுக்கியபடி சொல்ல, அவள் விளையாடுகிறாளா உண்மையை சொல்கிறாளா என்பதையே அவரால் கண்டறிய முடியவில்லை. இளைய மகளோ முகத்தை அவ்வளவு தீவிரமாக வைத்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் மூத்த மகள் சொல்வதையும் அவரால் முழுதாக நம்ப முடியவில்லை. இரண்டு பெண்களும் சேர்ந்தவரை ஒரு வழி ஆக்குவதாக உணர்ந்தவர் தலையை அழுந்த பிடித்துக் கொண்டார். ஏண்டே, உனக்கு விளையாடுறதுக்கு அளவே இல்லையா? இன்னும் சின்ன புள்ள நினப்பா, என்ன பேசுறதுன்னு விவஸ்தை வேண்டா என்று கீர்த்தனாவை கடிந்து கொண்டார். நான் எங்கம்மா விளையாண்ட? உண்மையதான் சொன்னேன். அவரை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறதுல என்ன தப்பு? ஆளும் டக்கரா இருக்காரு, மிலிட்ரி வேலை, நிறைவான குடும்பம்னு அவருக்கு எல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன, கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பே இல்ல. எனக்கு மாப்பிள்ளை எல்லாம் தனியா பார்க்க வேண்டாமா, அவரே பாத்துருங்க என்றாள் கீர்த்தனா. யாருக்கு மாப்பிள்ள பார்க்க வேண்டாம் என்று அந்த நேரம் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த திருமலை கேட்க, கீர்த்தனா வியர்த்து போனவளாக தந்தையை பார்த்தாள். அக்கா தன் மீது வீணான பழி சுமத்துகிறாளே என்றுதான் வீம்பில் அப்படி பேசிக் கொண்டிருந்தாள். ஆனால் தந்தை வந்து கேட்டதும் அவளுக்கு பதறிப்போனது. அவள் பயத்துடன் அமைதியாக இருக்க, ஒண்ணுமில்லங்க, சும்மா விளையாட்டா பேசிட்டு இருந்தாளுங்க என்று சமாளிக்க பார்த்தார் வனிதா. ஏம்மா போய் சொல்றீங்க? உங்க பொண்ணு பத்தி உண்மையை சொல்ல வேண்டியது தானே என்று உதட்டை சுளித்து சொன்ன மீனா, அப்பா இவ அந்த மிலிட்டரிக்காரரை லவ் பண்றாளாம், அந்தால அவளுக்கு மாப்பிள்ளையா பார்க்க சொல்லி அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா என்று போட்டு உடைத்தாள். என்ன? அதிர்வுடன் இளைய மகளை பார்த்தார் திருமலை. அப்பா இல்லப்பா, அக்கா சும்மா சொல்றா என்று கீர்த்தனா சொல்ல, சும்மா சொல்றனா? நீங்க வீட்டுக்குள்ள வரும்போதே கேட்டீங்க தானப்பா, அவரையே மாப்பிள்ளையா பாத்துங்கன்னு அவ சொன்னாலா இல்லையான்னு அவகிட்டே கேளுங்க என்று மீனா தங்கையை வன்மமாக பார்த்தபடி சொல்ல, என்னம்மா இது? கீர்த்தனாவிடம் கேட்டார் திருமலை. இதற்கு முன் நடந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து அக்கா தன்னை பழி வாங்குகிறாள் என்று அவளுக்கு நன்றாக புரிந்து போனது. தந்தையும் தாயும் கூட தன்னை நம்பாமல் கேள்வி கேட்பது அவளுக்கு வலித்தது. ஒரு நொடி கண்களை மூடினாள் கீர்த்தனா. மூடிய இமைகளுக்குள் அவளின் அனுமதி கேட்காமல் வந்து விழுந்தான் மணிவர்மன். மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டவள் மெல்ல இமைகளை பிரித்து அவ்வார்த்தைகளை சொன்னாள். ஆமாப்பா, சொன்ன. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் என்றாள் கீர்த்தனா. தங்கையை புருவம் உயர்த்தி பார்த்த மீனா அலட்சியமாக உதட்டை சுளித்துக் கொண்டாள். நீங்களே பாருங்க என்பது போல அன்னையையும் ஒரு பார்வை பார்த்தாள். ஏ கீர்த்தனா, என்னடி சொல்ற? இவ்ளோ நேரம் விளையாட்டுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு இருந்த, இப்ப என்ன சொல்ற? ஒழுங்கு மரியாதையா அப்பா கிட்ட உண்மையை சொல்லு. மகளை அதட்டினார் வனிதா. இல்லம்மா, நான் விளையாடல, உண்மையதான் சொல்றேன். எனக்கு அவரை பிடிச்சிருக்கு அழுத்தமாக உரைத்தாள் கீர்த்தனா. நெஞ்சில் கை வைத்து அதிர்ந்தார் வனிதா. பூனைக்குட்டியே வெளியே வந்துருச்சு பாருங்க என்று நக்கலாக உரைத்தாள் மீனா. திருமலை ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருக்க கீர்த்தனா தந்தையை பார்த்தாள். இந்த வீட்ல என்ன நடக்குது வனிதா? இளையவ அவளுக்கே மாப்பிள்ள பாத்துக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாளா என்ன? உன் பெரிய பொண்ணுதான் அடங்காம அடாவடியா மாறிட்டான்னு நினைச்சேன், சின்னவளும் இப்படியா என்று கேட்டவர் தளர்ந்து போய் நாற்காலியில் அமர்ந்தார். ஏங்க நீங்க தளராதீங்க, அதெல்லாம் அப்படி இருக்காது, சின்னவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா. வனிதா பதறி போய் சொல்ல, அப்படியா என்பது போல இளைய மகளை பார்த்தார் திருமலை.
நான் சொன்னது உண்மைதான்ப்பா, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு அழுத்தமாக உறுதியாகவே சொன்னாள் அவள். திருமலை ஒன்றும் சொல்லாமல் அமைதியாகிவிட அவரின் முன் சென்று மண்டியிட்டு அமர்ந்த கீர்த்தனா, நானே மாப்பிள்ள பாத்துக்கணும்னு நான் நினைச்சதே இல்லப்பா. ஆனா இப்படி நினைக்கும்படி ஆயிருச்சு. ஆனா ஒரு விஷயம்பா, நீங்க அக்காவுக்கு பார்த்த மாப்பிள்ள அவரு அவரை நல்லவர்னு நினைச்சு உங்களுக்கும் பிடிச்சதால தானே உங்க பொண்ணு கொடுக்க சம்மதிச்சீங்க. அந்த நல்லவரை தான்ப்பா நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன். ஒரு வழியில பார்த்தா அவர் நீங்க பார்த்த மாப்பிள்ள தான். ஆனா என்ன, பொண்ணுதான் மாறிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. நம்ம குடும்பத்தால அவமானப்பட்டவர்ப்பா அவரு. அதனால என்னவோ அவருக்கு இதுவரை கல்யாணம் கூடி வரல. இப்ப நம்மால பட்ட அவமானத்தை நாமே தொடைக்கிற சந்தர்ப்பம் வந்திருக்குப்பா என்றாள் மென்மையாக. நெற்றியை சுருக்கி மகளை பார்த்தார் திருமலை. தந்தையின் பார்வையை எதிர்கொண்டு அமைதியாக இருந்தாள் கீர்த்தனா. நடப்பதை கேலியாக பார்த்து கொண்டிருந்தாள் மீனா. கணவர் என்ன சொல்வாரோ என்ற பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் வனிதா. இந்த வீட்ல எல்லாமே என் கையை மீறி போய்கிட்டு இருக்கு. என் குடும்பத்தை நான் சரியா பாத்துக்கலையோ என்று மெல்ல முணுமுணுத்தார். அப்பா அப்படி இல்லப்பா என்று கீர்த்தனாவும், என்னங்க நீங்க என்று வனிதாவும் அவரை நெருங்க அவர்களை பொருட்படுத்தாமல் நான் யோசிக்கணும் என்று பொதுவாக சொல்லிவிட்டு எழுந்து உள்ளே சென்று விட்டார் திருமலை. அவர் செல்லவே காத்திருந்தது போல, பாத்தீங்களாமா உங்க ரெண்டாவது பொண்ணு லட்சணத்தை, என்னமோ இவ்ளோ நேரம் நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு எப்படி சாதிச்சா, இப்ப அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டா பாருங்க. வீட்ல உள்ளவங்களை ஏமாத்திட்டு ஜோடி போட்டு ஊர் சுத்திட்டு வந்திருக்காங்க. இதுல என்னமோ நான் நிச்சயத்தை நிறுத்தினதை சொல்லி காட்டி என்ன வில்லி போல பார்த்தா. இப்ப இவ செஞ்சுட்டு வந்தது மட்டும் பெருமையான காரியமா என்ன? சும்மா ஊர் மட்டும் தான் சுத்துனாங்களோ இல்ல ரூமும் போட்டாங்களோ என்று மீனா தன் வக்கிரத்தை காட்ட, அக்கா என்று அதட்டினாள் கீர்த்தனா. ஏ போடி போடி, உன் லட்சணம் எனக்கு தெரியும், சும்மா குரல வசத்தி உன்னை நல்லவள ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாத என்றாள் அலட்சியமாக. ஏண்டி உன் வாயில இருக்கிறது நாக்கா இல்ல கொடுக்கா? எப்படி இப்படி எல்லாம் அசிங்கமா பேச கத்துக்கிட்ட? அவ உன் தங்கச்சிடி, அவள போய் இப்படி பேசுற? ஆதங்கத்துடன் கேட்டார் வனிதா. நான் அசிங்கமா பேசுறேனா? ஏமா இன்னுமா அவளை நம்புறீங்க? நான் பேசுறதே அசிங்கம்னா அப்ப அவ செஞ்சது அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களே நீங்க என்று மீனா கேட்க, வனிதா இளைய மகள் பக்கம் திரும்ப, தப்பா போற அளவுக்கு என்ன நீங்க தப்பா வளர்க்கலமா? தப்பு பண்றவளா இருந்தா அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணதை நான் மறைச்சிருக்கலாமேமா. அந்த பக்கம் போய் நான் தப்பு பண்ணிட்டு வந்தா அதை நான் மறைச்சா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா என்ன? நானே தானேமா வீட்டுல வந்து சொன்னேன், நான் இன்டர்வியூ போனது நிஜம். உங்களுக்கு அப்படியே சந்தேகம் இருந்தா என்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் திரும்ப பஸ் ஏற வரைக்கும் அவ வீட்டுல தான் இருந்தேன். டவுட் இருந்தா அதையும் கிளியர் பண்ணிக்கோங்க என்றவள் மீனாவை வெட்டும் பார்வை பார்த்தாள். மீனா நொடித்து கொண்டாள். அதெல்லாம் சரிதாண்டி, உன்னை நான் நம்புறேன். ஆனா இப்ப என்னவோ புதுசா சொல்றியேடி, திடீர்னு அந்த பையனை புடிச்சிருக்குன்னு சொல்ற, என்னடி இதெல்லாம் என்று கேட்டார் வனிதா. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு தானேமா சொல்ல முடியும் என்று கேட்டாள் மகள். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? உன் அக்கா செஞ்சு வச்ச காரியத்துல அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் ஆகாம போயிருச்சு. இப்ப போய் இப்படி சொல்லிட்டு வந்து நிக்கிற, இதெல்லாம் நடக்கிற காரியமா? உன் அப்பா வேற என்ன சொல்லுவாரோ தெரியல, மனுஷ முகமே சரியில்லை புலம்பினார் வனிதா. அப்பா யோசிக்கிறேன்னு சொல்லிருக்கார் தானேமா, பாப்போம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே திருமலை மனைவியை அழைக்க அவர் உள்ளே சென்று விட்டார். கீர்த்தனா அங்கிருந்து செல்லப் போக, அச்சோ பாவம் என்றாள் மீனா. அவளை கேள்வியாக பார்த்தபடி கீர்த்தனா நின்றுவிட, போயும் போயும் உனக்கு லவ் பண்ண மிலிட்ரிக்காரன் தான் கிடைச்சானா? அதுவும் நான் நிராகரிச்சவன். நான் அந்த ஆளை நிராகரிச்ச காரணம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. மிலிட்ரிக்காரன் உயிர் எப்ப போகுமோ என்று மீனா சொல்ல, வாய மூடு கோபத்துடன் அதட்டினாள் கீர்த்தனா. அவளின் மேனி ஆத்திரத்தில் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தது. சற்று முன் அவனை தனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்லிவிட்டாலும் தான் அவசரப்பட்டு பெற்றவர்களிடம் சொல்லிவிட்டோமோ என்ற உறுத்தல் அவளுக்குள் இருக்கவே செய்தது. அவள்தான் அவனை விரும்புகிறாளா இல்லையா என்று இத்தனை நாட்களும் உணரவே இல்லையே. அக்காவின் வாயை அடைக்க மட்டுமே சட்டென்று விரும்புவதாக சொல்லிவிட்டாளே தவிர அவனை தான் விரும்புகிறோமா இல்லையா என்ற ஆராய்ச்சியெல்லாம் செய்யவில்லை. ஆனால் இப்போது அவனின் உயிரை பற்றி பேசியதும் அவள் உள்ளமே நடுங்கி போனது. அப்போதுதான் தான் அவசரப்படவில்லை, அவளையே அறியாமல் அவன் அவளின் மனதிற்குள் புகுந்து விட்டான் என்பது புரிந்தது. இதனடி அநியாயமா இருக்கு? உண்மையை சொன்னா அப்படியே துடிச்சு போற. அந்த அளவு அந்த ஆள் மேல உனக்கு லவ்வா என்ன? சரிதான். ஏண்டி கீர்த்தனா, நான் வாயால சொல்றதுக்கே இப்படி கடந்து துடிக்கிறியே, ஒருவேளை அந்த ஆளு வேலையில உயிர் போயிட்டா என்னடி பண்ணுவ என்று நக்கலாக கேட்டாள். வாய மூடுனா வாய மூடு, அக்கானு கூட பார்க்க மாட்டேன், அப்படியே அரைஞ்சிடுவேன். கையை ஓங்கிக் கொண்டு வந்தாள் கீர்த்தனா. ஏ, அந்த ஆளுக்காக என்னைய அடிக்க வந்துட்டியா? அவ்ளோ ஆகி போச்சா உனக்கு? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, அப்பாவே சம்மதம் சொன்னாலும் நான் உன் கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் என்று ஆவேசமாக உரைத்தாள் மீனா. ஆமா, இவ பெரிய மங்கம்மா, அப்படியே சபதம் போட்டுட்டாங்க. போ, போய் புள்ளக்குட்டிய பார், வந்துட்டா. அலட்சியமாக உரைத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் கீர்த்தனா. ஆமாண்டி, சபதம்தான். எனக்கும் என் புருஷனுக்கும் இடையில சண்டை மூட்டி விட்டல்ல, நான் சும்மா விட மாட்டேன். நீ எப்படி அந்த மிலிட்டரிக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பாக்குறேன் என்று தனக்குள் கருவி கொண்டாள் மீனா.